நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ICC international criminal court வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இஸ்ரேலினுடைய பிரைம் மினிஸ்டர் பெஞ்சமின் நெத்தன்யாகு, அந்த நாட்டினுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் உட்பட நிறைய முக்கியமான அஃபீஷியல்ஸை அரெஸ்ட் செய்வதற்காக ஒரு அரெஸ்ட் வாரண்ட்டை இஷ்யூ பண்ணுவதற்கு தயாராகிட்டு இருக்கிறாங்க அப்படின்ற அதிர்ச்சிகரமான செய்தி வந்து வந்திருக்கு நண்பர்களே. ஸோ இதனால் இஸ்ரேல் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா முழு வீச்சில் அப்படிப்பட்ட ஒரு ஆர்டர் வராமல் என்னென்னலாம் பண்ணணுமோ அந்த வேலைகளை வந்துட்டு செஞ்சு வந்துட்டு இருக்கிறாங்க. ஒரு பெரிய எஃபர்ட் வந்துட்டு போட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் அமெரிக்கா வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஐசிசியை ஓரளவுக்கு வார்ன் பண்ணியிருக்கிறாங்க, எச்சரிச்சிருக்கிறாங்க அப்படின்ற மாதிரியும் வந்துட்டு செய்தி வந்திருக்கு. இந்த இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நெதர்லாண்டில் இருக்கக்கூடிய ஹேக்ல வந்துட்டு இருக்கு. ஸோ நீங்கள் இன்னொரு கோர்ட்டோட கன்ஃபியூஸ் பண்ணிக்க கூடாது. இன்டர்நேஷ்னல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. அது வந்து சிவில் கேஸ் மாதிரி, அது டீல் பண்ணுறதெல்லாம் சிவில் கேசஸ். ஸோ இது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா கிரிமினல் கோர்ட்டு. இப்போது பிலிப்பைன்ஸுக்கும் சைனாவுக்கும் பிரச்சனை, அங்கே தீர்ப்பு வழங்கினது யார்? நில பிரச்சனை, அதாவது இந்த ஐலாண்ட் வந்துட்டு எங்களுக்கு சொந்தம், அந்த மாதிரி பிரச்சனை. தீர்ப்பு வழங்கினது இன்டர்நேஷ்னல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ். ஆனால் வார் கிரைமை, ஒரு கிரைம் ரிலேட்டட் விஷயத்தை வந்து விசாரிக்கிறது இந்த இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட்டு தான். ஸோ அவங்க வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்போது இஸ்ரேலினுடைய அந்த வார் கிரைம் பற்றி பெரிய அளவுக்கு வந்து இன்வெஸ்டிகேஷன் பண்ணி வந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ அது ரிலேட்டடாக இந்த இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட் வந்து ஒரு அரெஸ்ட் வாரண்ட்டை இஸ்ரேலில் இருக்கக்கூடிய முக்கியமான பெரும்புள்ளிகள் மீது வந்துட்டு விதிக்கலாம் அப்படின்ற மாதிரி கூறப்படுது நண்பர்களே. ஸோ இந்த அரெஸ்ட் வாரண்ட்னால வந்துட்டு பெஞ்சமின் நெதன்யாகுவுக்கு ஏதாவது பாதிப்பா, இஸ்ரேலுக்கு ஏதாவது பின்னடைவா அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா பெரிய பாதிப்பு வந்துட்டு கிடையாது. இஸ்ரேலினுடைய மிலிட்ரி ஆப்ரேஷனை வந்துட்டு ஐசிசி நிறுத்திட முடியாது. ஆனால் இஸ்ரேலினுடைய ஒரு ரெப்புடேஷன் பேர் வந்துட்டு பெரிய அளவுக்கு வந்துட்டு அடி வாங்கும். இன்னொரு பக்கம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த ஐசிசி கன்வென்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இந்த இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட்டினுடைய அந்த ஒரு ரூல்ஸை, அந்த ஒரு ரெகுலேஷன்ஸை ஃபாலோ பண்ணக்கூடிய அந்த இதை ஏற்றுக்கிட்டு அக்ரிமெண்ட், அதோட ஐசிசியோட அக்ரிமெண்ட் போட்டிருக்கக்கூடிய 124 நாடுகள் இருக்கிறாங்க. அவங்க வந்து அந்த ஐசிசி கன்வென்ஷனை வந்துட்டு ஏற்றிருக்கிறாங்க. ஸோ அவங்க நாட்டுக்கெல்லாம், அது எந்தெந்த நாடுகள்லாம் வந்துட்டு அந்த ஐசிசி கன்வென்ஷனை ஏற்றிருக்கிறாங்களோ அந்த நாட்டுக்கெல்லாம் வந்துட்டு பெஞ்சமின் நெத்தன்யாகு போக முடியாது. சப்போஸ் அரெஸ்ட் வாரண்ட் வந்து விதிக்கப்பட்டால். இந்தியா வந்து இந்த ஐசிசி கன்வென்ஷனில் வந்துட்டு ஒரு பார்ட் இல்லை. ஆனால் பெரிய பெரிய வளர்ந்த நாடுகள், யுனைடெட் கிங்டம், நியூசிலாந்து, ஜப்பான் போன்ற நாடுகள்லாம் வந்துட்டு இந்த ஐசிசி கன்வென்ஷனை வந்துட்டு சைன் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இப்போ நெத்தன்யாகு வந்துட்டு நாளைக்கு யுனைடெட் கிங்டம் போக முடியாதா அப்படின்ற மாதிரியான கேள்விகள்லாம் வந்து எழுந்துகிட்டு இருக்கு. ஆனால் அதுக்கு வந்து அமெரிக்கா அவ்வளோ தூரம் வந்து விட்டுற மாட்டாங்க, கண்டிப்பாக ஐசிசி வந்து இப்படி ஒரு வாரண்ட்டை பிறப்பிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லி வந்துட்டு இருக்கிறாங்க. அமெரிக்காவும் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஐசிசினுடைய ஒரு மெம்பர் கிடையாது, இஸ்ரேலும் வந்துட்டு ஐசிசினுடைய ஒரு மெம்பர் வந்துட்டு கிடையாது நண்பர்களே. எவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக இருக்குல்ல, யுனைடெட் கிங்டம் வந்துட்டு மெம்பரு, ஆனால் அமெரிக்கா வந்துட்டு கிடையாது. இந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இஸ்ரேலினுடைய பிரைம் மினிஸ்டர் நெத்தன்யாகு என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட் வந்து நம்மளுடைய பாதுகாப்புக்காக, நம்மளுடைய செல்ஃப் டிஃபென்ஸுக்காக நம்ம செஞ்சிட்டு இருக்கக்கூடிய விஷயங்களை வந்து குறைச்சி மதிப்பிடுற மாதிரி, நம்ம மீது நடவடிக்கை எடுக்கிற மாதிரி வந்துட்டு செயல்பட்டாங்க அப்படின்னா அதை வந்துட்டு நான் முழுமையாக வந்துட்டு நான் எதிர்ப்பேன், அவங்களுக்கு வந்துட்டு நான் அடிபணிய மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு பெரிய அளவுக்கு நெத்தன்யாகு ஒரு போஸ்ட் வந்து எக்ஸ் பிளாட்ஃபார்மில் வந்து போட்டிருக்கிறார் நண்பர்களே. இஸ்ரேலினுடைய ஃபாரின் மினிஸ்டர் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஐசிசியோட இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட்டோட இருக்கக்கூடிய அந்த டாப் ஜட்ஜஸோட பெரிய அளவுக்கு வந்துட்டு பேசி வந்துட்டு இருக்கிறாரு. இந்த மாதிரி ஒரு வாரண்ட்டை வந்துட்டு இஷ்யூ பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேவேர் வந்துட்டு கேட்டிருக்கிறாரு, ஒரு சலுகை வந்துட்டு அவர் கேட்டிருக்கிறாரு அப்படின்ற மாதிரியான செய்திகளும் வந்து வந்துட்டு இருக்கு. சரி, இப்போ அப்படியே இஸ்ரேல் ஹமாஸ் பிரச்சனைக்கு வந்துட்டு வருவோம். இஸ்ரேல் வந்து இப்போ ஒரு ரேர் சீஸ்ஃபயர் டீலுக்கு, ஒரு அமைதி ஒப்பந்தத்துக்கு ஒத்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பரவலாக செய்தி வந்துட்டு இருக்கு. அதாவது இந்த டீலில் வந்து இஸ்ரேல் நிறைய கன்செஷன்ஸை, நிறைய சலுகைகளை ஹமாஸ்க்கு வந்துட்டு வழங்கியிருக்கிறாங்க. இதற்கு முன்னாடி வந்து இஸ்ரேல் பேசிக்கிட்டு இருந்தப்போ கூட வந்துட்டு இவ்வளோ விஷயங்களுக்கு இஸ்ரேல் ஒத்துக்கல, ஆனால் இந்த முறை நிறைய விஷயங்கள் வந்துட்டு அவங்க ஏற்றுட்டு இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி வந்துட்டு கூறப்படுது. இப்போ யுனைடெட் கிங்டமினுடைய ஃபாரின் மினிஸ்டர் டேவிட் கேமரூன் வந்துட்டு என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, இஸ்ரேல் வந்து ஒரு 40 நாள் அமைதி ஒப்பந்தத்துக்கு வந்துட்டு ஓகே தெரிவிச்சிருக்கிறாங்க. 40 நாள் அமைதி ஒப்பந்தம். ஸோ இந்த அமைதி ஒப்பந்தத்தின்படி வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஹமாஸ் வந்து 130 இஸ்ரேலினுடைய பிணை கைதிகள், ஹமாஸ் வசம் இருக்கக்கூடிய அந்த பிணை கைதிகளை வந்துட்டு ஹமாஸ் வந்துட்டு ஒப்படைக்கணும், இஸ்ரேல் கிட்ட வந்துட்டு ஹேண்ட் ஓவர் பண்ணணும். இஸ்ரேல் பதிலுக்கு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஆயிரக்கணக்கான பாலஸ்தீனியன் பிரிசனர்ஸை இஸ்ரேல் வசம் வந்து நிறைய பாலஸ்தீனியன் பிரிசனர்ஸ் வந்துட்டு இருக்கிறாங்க, பல்வேறு குற்றங்களுக்காக கைது செய்யப்பட்டவர்கள். அவங்க வந்து பலரை வந்துட்டு இஸ்ரேல் ரிலீஸ் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி டேவிட் கேமரன் வந்து சொல்லியிருக்கிறாரு. இது இப்போ இஸ்ரேல் ப்ரொபோஸ் பண்ணியிருக்கக்கூடிய ஒரு சீஸ்ஃபயர் அப்படின்ற மாதிரி வந்துட்டு கூறப்படுது. இப்போ ஹமாஸ் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த விஷயத்தை வந்து இப்போ பேசியிருக்கிறாங்க. அதாவது இந்த விஷயம் சம்பந்தமாக வந்து ஈஜிப்டுக்கு போய் கெய்ரோ நகரத்தில் வந்துட்டு அவங்க பேசியிருக்கிறாங்க. ஸோ அவங்க வந்து இப்போ திருப்பி ரிட்டர்ன் கிளம்பிட்டாங்க ஹமாஸ் அஃபீஷியல்ஸ். ஸோ அவங்க வந்து ஒரு ரெஸ்பான்ஸை கூடிய விரைவில் வந்துட்டு போடுவாங்க. இப்போ இஸ்ரேல் சொல்லியிருக்கக்கூடிய அந்த விஷயத்தை ஹமாஸ் அப்ஜெக்ட் பண்ண மாட்டாங்க, ஓகே சொல்லிடுவாங்க அப்படின்ற மாதிரி தான் வந்துட்டு கூறப்படுது. எனினும் ஒரு முக்கியமான ஹமாஸ் அஃபீஷியல் லெபனானில் இருக்கிறவர் ஒரு சீனியர் லீடர் வந்துட்டு என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இந்த சீஸ்ஃபயர் டீல்லாம் வந்துட்டு சரி வராது, இஸ்ரேல் இன்னமும் நாங்கள் வந்து காசா ஸ்ட்ரிப்பை விட்டு வந்துட்டு வெளியே போக மாட்டோம் அப்படின்னு வந்துட்டு சொல்லலை. ஸோ ஒரு பெர்மனன்ட் சீஸ்ஃபயர் அப்படின்றது இஸ்ரேல் காசாவை விட்டு வெளியே போனால் தான் வந்துட்டு ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாரு. ஆனால் அதற்கு வாய்ப்பே இல்லை. இஸ்ரேல் வந்து கண்டிப்பாக காசா விட்டு வெளியே போக மாட்டாங்க. இன்ஃபேக்ட் அரபு நாடுகளே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஹமாஸை வந்து நீங்கள் முன்ன மாதிரி இருந்த மாதிரி இனிமேல் இருக்க முடியாது, நீங்கள் ஸ்டெப் பேக் ஆகிக்கிங்க, உங்களுடைய பொலிட்டிக்கல் இன்ஃப்ளூயன்ஸ், உங்களுடைய மிலிட்ரி இன்ஃப்ளூயன்ஸ்லாம் இனிமேல் வேலைக்கு ஆகாது அப்படின்ற மாதிரி ஹமாஸை வந்து ஹமாஸ்க்கு ஒரு ப்ரெஷர் போட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. ஹமாஸ்க்கு இப்போ சப்போர்ட் பண்ணக்கூடிய நாடுகள் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ரெண்டே ரெண்டு நாடு தான். ஒன்று வந்து ஈரான், இன்னொன்று வந்து துருக்கி. அதுவும் இப்போ எர்டோகன் இருக்கிறதுனால மேபி அங்கே ஆட்சி மாற்றம் நிகழ்ந்தால் அங்கேயும் மாற்றம் ஏற்படலாம். ஏன்னா எர்டோகனினுடைய ஆப்போசிட் பொசிஷனில் இருக்கிறவர், அவர் பேர் இமாம் மொக்லு. ஸோ அவர் வந்து இப்போ இஸ்தான்புலினுடைய மேயர். அவர் வந்து இப்போ ரீசெண்டாக என்ன சொன்னார்னு நான் சொன்னேன், ஹமாஸ் வந்து ஒரு பயங்கரவாத அமைப்பு, பயங்கரவாத செயலில் வந்துட்டு அவங்க ஈடுபட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருந்தார். ஸோ ஹமாஸ்க்கு பொலிட்டிக்கல் சப்போர்ட் அப்படின்றது குறைஞ்சு வந்துகிட்டே இருக்குது. கத்தாரும் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்போ ஹமாஸ் லீடர்ஸை வந்துட்டு நாட்டை விட்டு வெளியே போங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு சொல்கிறாங்க. ஸோ ஹமாஸ் அக்டோபர் 7ஆம் தேதி நடத்தின அந்த கொடூரம் தான் அவங்களுக்கு வந்துட்டு இவ்வளோ பெரிய ஒரு ப்ரெஷரை வந்துட்டு ஏற்படுத்தியிருக்கு. ஸோ இனிமேல் ஹமாஸ் வந்து காசா ஸ்ட்ரிப்பை முன்னாடி கவர்ன் பண்ண மாதிரி வந்துட்டு ஃபுல்லாக இது பண்ண முடியாது. ஸோ அப்படி ஒரு விஷயத்துக்கு அமெரிக்காவும் இஸ்ரேலும் வந்து இடம் கொடுக்க மாட்டாங்க நண்பர்களே. ஸோ அதனால் இப்போதைக்கு ஒரு சீஸ்ஃபயர் வந்துட்டு வரலாம், ஆனால் ஒரு பெர்மனன்ட் சீஸ்ஃபயர் வந்து கண்டிப்பாக வராது. ஹமாஸ் வந்து அவங்களுடைய இன்ஃப்ளூயன்ஸை காட்டுவதற்காக ஈரானினுடைய ப்ராக்சியாக தொடர்ச்சியாக செயல்பட்டு தான் வந்துட்டு இருப்பாங்க. இந்த நேரத்தில் அமெரிக்காவினுடைய செக்ரட்டரி ஆஃப் ஸ்டேட் பிளிங்கன் வந்துட்டு என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, காசாவில் இருக்கக்கூடிய மக்களுக்கும் இந்த அமைதி ஒப்பந்தத்திற்கும் இடையில் இருக்கக்கூடிய ஒரே விஷயம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஹமாஸ் தான். ஸோ அவங்களுடைய செயல்பாடுனால தான் வந்து தினமும் இந்த அமைதி ஒப்பந்தம் வந்து தடைபட்டு இருக்கு. இஸ்ரேல் வந்து ஒரு மிக பெருமனசோட ஒரு பெருந்தன்மையாக வந்துட்டு ஒரு சீஸ்ஃபயர் டீலுக்கு வந்துட்டு ஓகே சொல்லியிருக்கிறாங்க. அதை ஹமாஸ் வந்து இமீடியட்டாக அக்செப்ட் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சவுதி அரேபியாவில் அவர் பேசியிருக்கிறார். பிளிங்கன் வந்துட்டு சொல்லியிருக்கிறாரு. வேர்ல்டு எக்கானமிக் ஃபோரம் மீட்டிங்கில் வந்து அதனுடைய சைட் லைன்ஸில் வந்துட்டு அவர் இந்த கருத்தை வந்துட்டு சொல்லியிருக்கிறாரு. ஸோ ஹமாஸ் அவங்களுடைய ஃபியூச்சர் எப்படி இருக்கும், அவங்களுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கும் அப்படின்றத நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் வந்துட்டு சொல்லுங்கள். இப்போ ஃபைனலாக ஒரு முக்கியமான செய்தி, இந்தியா சம்மந்தமான ஒரு செய்தியோட இந்த வீடியோ வந்துட்டு நான் முடிச்சுக்கிறேன் நண்பர்களே. என்ன அப்படின்னா, நேற்று திங்கட்கிழமை நம்மளுடைய அரசாங்கம், நம்மளுடைய மினிஸ்ட்ரி ஆஃப் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ், வெளியுறவுத்துறை வந்து கனடாவுக்கு ஒரு மிகப்பெரிய கண்டனத்தை வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. என்ன கண்டனம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இந்த ஞாயிற்றுக்கிழமை கனடாவில் இருக்கக்கூடிய டொரண்டோ நகரத்தில் வந்துட்டு கால்சா டே செலிப்ரேஷன்ஸ் வந்து நடந்திருக்கு. ஏன்னா கால்சா டே அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, சீக்கியர்கள் சீக்கிய சமுதாயம் வந்து தோன்றுனதை கொண்டாடும் விதத்தில் அந்த கால்சா டே அப்படின்னு சொல்லிட்டு வருஷத்துக்கு ஒரு தடவை வந்துட்டு செலிப்ரேட் பண்ணுவாங்க. அது வந்து டொரண்டோவில் கனடாவில் வந்து நடந்திருக்கு. உங்களுக்கு தெரியும், கனடாவில் இருக்கக்கூடிய அந்த காலிஸ்தான் அமைப்புகள் வந்து எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க, அவங்க வந்து இந்தியாவுக்கு எதிராக எந்த அளவுக்கு வந்துட்டு ஆர்கனைஸ்டாக இருக்கிறாங்க அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த கால்சா டே செலிப்ரேஷனுக்கு வந்துட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா, கனடாவினுடைய பிரைம் மினிஸ்டர் ஜஸ்டின் ட்ருடூ, எதிர்கட்சி தலைவர் பொய்லிவர் தான் அவர் பேர், ப்ரொனவுன்சியேஷன் நான் கரெக்டாக சொல்கிறேன்னா என்ன அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அப்புறம் இன்னொரு கட்சியினுடைய தலைவர் ஜக்மீத் சிங், நேஷனல் டெமோக்ராட்டிக் பார்ட்டியா என்னன்னு தெரியல, ஜக்மீத் சிங் அப்படின்ற இன்னொரு நபர், அவரும் ஒரு சீக்கியர். ஸோ இவங்க எல்லாருமே வந்துட்டு பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அந்த ஃபங்க்ஷன் அப்போ வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஜஸ்டின் ட்ரூடோ வந்துட்டு பேச வர்றாரு. ஸோ அப்போ வந்து காலிஸ்தான் ஜிந்தாபாத், காலிஸ்தான் ஜிந்தாபாத் அப்படின்ற ஒரு பெரிய முழக்கம் வந்துட்டு எழுப்பப்படுது. எதிர்கட்சி தலைவர் பேச வர்றப்பையும் அதே மாதிரி முழக்கங்கள் வந்துட்டு எழுப்பப்படுது. ஸோ இப்போ நம்மளுடைய அரசாங்கம் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இந்திய பிரிவினைவாதத்தை தூண்டும் விதத்தில், இந்தியா வந்து பிளவுபடுத்தும் விதத்தில் அங்கே வந்து செப்பரேட்டிஸ்ட் ஐடியாலஜியுடைய ஸ்லோகன்ஸ், கோஷங்கள் வந்து எழுப்பப்பட்டிருக்கு. இது இந்தியாவுக்கு எதிரான கோஷங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கடுமையான கண்டனத்தை தெரிவிச்சிருக்கிறாங்க.
இந்தியாவில் இருக்கக்கூடிய கனடாவினுடைய டெபுட்டி ஹை கமிஷனரை கூப்பிட்டு சம்மன் பண்ணி இந்த விஷயத்தை, அந்த ப்ரொட்டஸ்ட் வந்துட்டு நம்ம வந்துட்டு சொல்லியிருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம என்ன சொல்லியிருக்கிறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இப்படி கனடா வந்து ஒரு சில விஷயங்களை அலோவ் பண்ணி வந்துட்டு இருந்தால் இந்தியா கனடா உறவுகள் வந்து இன்னமும் வந்து பெரிய அளவுக்கு வந்து பாதிப்படையும். இந்த மாதிரி டிஸ்டர்பிங் ஆக்ஷன்ஸ்னால உறவு வந்துட்டு பாதிப்படையும். அது மட்டும் இல்லாமல் இப்படிப்பட்ட செயல்களை கனடாவில் வந்து அங்கே இருக்கக்கூடிய அரசாங்கம் அலோவ் பண்ணாங்க அப்படின்னா இது கனடாவினுடைய அமைதியவே சீர்குலைக்கும், கனடாவில் இருக்கக்கூடிய சிட்டிசன்ஸ் வந்துட்டு இதனால் பாதிப்படைவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா ஒரு பெரிய உண்மையை வந்துட்டு சொல்லியிருக்கிறாங்க. இந்த காலிஸ்தான் பயங்கரவாதிகள்னால வந்துட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா கனடாவில் பெரிய அளவுக்கு criminal activity, gang war, so இந்த மாதிரி பெரிய விஷயங்கள் வந்து நடந்து வந்துட்டு இருக்கு. ஆனால் பொலிட்டிக்கல் ரீசன்ஸுக்காக, அரசியல் ஆதாயங்களுக்காக அங்கே இருக்கக்கூடிய கட்சி தலைவர்கள் வந்துட்டு இந்த கேங்கை வந்துட்டு கண்டுக்கிறது இல்லை. காலிஸ்தான் அமைப்பு வந்து அங்கே நிறைய அண்டர் கிரவுண்ட் நெட்வொர்க் வந்துட்டு ரன் பண்ணி வந்துட்டு இருக்கிறாங்க. நிறைய விஷயங்கள் வந்துட்டு சொல்லலாம். ஸோ இப்படி நம்மளுடைய அரசாங்கம் வந்து ஒரு பெரிய கண்டனங்களை தெரிவிச்சிருக்கிறாங்க. ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும், இந்தியாவுக்கும் கனடாவுக்கும் இருக்கக்கூடிய இடையில இருக்கக்கூடிய இந்த ரிலேஷன்ஷிப் வந்துட்டு ரொம்ப ஒரு மோசமான நிலையில் வந்துட்டு இருக்கு. இப்போ சமீப காலமாக எந்த செய்தியும் வந்துட்டு வரலை. இப்போ திருப்பியும் வந்துட்டு ஒரு பெரிய ஒரு பொறி, தீப்பொறி வந்துட்டு கிளம்பியிருக்கு. ஸோ கண்டிப்பாக எதிர்காலத்தில் இந்தியா கனடா ரிலேஷன்ஷிப் வந்துட்டு நார்மலாக இருப்பதற்கான வாய்ப்பு இல்லை. ஏன் அப்படின்னா கனடாவினுடைய பொலிட்டிக்கல் பாலிசி வந்து அவங்க சீக்கியர்களை ஒரு அரசியல் டூலாக, ஒரு விஷயமா இந்தியாவுக்கு எதிராக வந்துட்டு அவங்க பயன்படுத்தி வந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ அந்த சுச்சுவேஷன் மாறினா மட்டும்தான் வந்து இரு நாட்டு உறவுகளும் வந்துட்டு மாறும். வருங்காலத்தில் ரிலேஷன்ஷிப் வந்துட்டு இன்னமும் மோசமடைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றது எந்தவித சந்தேகமும் இல்லாமல் வந்துட்டு நான் சொல்லுவேன் நண்பர்களே. ஸோ இதோட இந்த வீடியோ வந்துட்டு நான் முடிச்சுக்கிறேன். உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷன் வந்துட்டு சொல்லுங்கள். இந்த வீடியோ நம்ம ரெண்டு விஷயம் தான் வந்துட்டு நம்ம பார்த்தோம். ஒன்று இந்தியா கனடா சம்மந்தப்பட்ட செய்தி, இன்னொன்று இஸ்ரேல் சம்மந்தப்பட்ட செய்தி நண்பர்களே. ஸோ மறக்காமல் இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு வேற ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் சேனலோட இணைஞ்சிருங்க. ஜெய்ஹிந்த்.